பா வைத்தியன். பா வைத்தியன். ஊரின் சமூகத்தின் உள்வெளி காய ரணம் ஆற்றும் வைத்தியன் யாரென்றால் அவன் கவிஞன். ஊரின் சமூகத்தின் உள்வெளி காய ரணம் ஆற்றும் வைத்தியன் யாரென்றால் அவன் கவிஞன். வைத்தியம் பார்க்கும் அவனை முற்றிய ஓர் பைத்தியம் என்றுதான் பலவேளை பார் சொல்லும். வைத்தியம் பார்க்கும் அவனை முற்றிய ஓர் பைத்தியம் என்றுதான் பலவேளை பார் சொல்லும். வைத்தியம் அவன் பார்ப்பான். சொற்களெனும் குளுசை தந்து வைத்தியம் அவன் பார்ப்பான். நீண்ட பாணி வரிகள் தந்து வைத்தியம் அவன் பார்ப்பான். ஒத்தட உவமை தந்து வைத்தியம் அவன் பார்ப்பான். ஊசி போட்டு தசை நரம்பை தைத்து சத்திர சிகிச்சை செய்து தகர்ந்த எலும்புகளை ஒட்ட வைப்பான் தேர்ந்து தன் கோபக் கவிதையூடு. வைத்தியம் அவன் பார்ப்பான். சொற்களெனும் குளிசை தந்து வைத்தியம் அவன் பார்ப்பான். நீண்ட பாணி வரிகள் தந்து வைத்தியம் அவன் பார்ப்பான். ஒத்தட உவமை தந்து வைத்தியம் அவன் பார்ப்பான். ஊசி போட்டு தசை நரம்பை தைத்து சத்திர சிகிச்சை செய்து தகர்ந்த எலும்புகளை ஒட்ட வைப்பான் தேர்ந்து தன் கோபக் கவிதையூடு என்பதறியாது வைத்தியனை பைத்தியமாய்க் கண்டு அவன் மறைந்த பின்போ கடவுளென்று போற்றிடுமாம் இந்த உலகு. வைத்தியனை பைத்தியமாய்க் கண்டு அவன் மறைந்த பின்போ கடவுளென்று போற்றிடுமாம் இந்த உலகு. இருக்கையில் பா வைத்தியனை கொண்டாடி தீர்த்ததில்லை, அவன் பெருமை தேர்ந்ததில்லை, முன்னேற விட்டதில்லை மூடத்தனம் மிகு உலகு. அவன் மறைந்த பின்போ கடவுளென்று போற்றிடுமாம் இந்த உலகு. இருக்கையில் பா வைத்தியனை கொண்டாடி தீர்த்ததில்லை, அவன் பெருமை தேர்ந்ததில்லை, முன்னேற விட்டதில்லை மூடத்தனம் மிகு உலகு.